இங்கே ஒரு பக்கம் இந்து வந்துட்டு தண்டனை கிடைச்சே ஆகணும், கருணா வந்துட்டு உள்ளே பிடிச்சி போடணும் அப்படின்ற மாதிரி தீவிரமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திவாகர் எப்படியா இந்த விஷயத்தில் வந்துட்டு கேஸ் போட்டு வச்சிடணும் கருணா மேலே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பிளானாக போடுறாரு. அதே அதை விஷயமா என்ன பண்ணுறாருன்னா, நம்ம பையன் மேலே எந்த கேஸும் வந்துடக்கூடாது, அதனால கருணா மேலே கேஸ் வரணும், அங்கே இருக்கவங்க எல்லாமே இதை பார்த்துருப்பாங்க, ஸோ அதனால வந்துட்டு கருணா மேலே கேஸ் போடுற மாதிரி பண்ணாதான் வந்துட்டு நம்ம பையன் தப்பிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் கிருபாகரனும் அதை இது பண்ணிக்கிட்டு சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. நேராக வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பையன் மேலே கேஸ் போட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் இல்லை சார் அது வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சரி அண்ணா பேசுவார் இரு அப்படின்னு சொல்லிட்டு கிருபாகரன் கிட்டேயும் கொடுக்குறாங்க. கிருபாகரனும் எப்படியாவது பார்த்து இந்த கேஸ் இது பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரி க நீங்கள்லாம் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த பையனை அரெஸ்ட் பண்ண வைக்கிறோமான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது மட்டும் பண்ணக்கூடாது, அவங்க இவங்களுக்கான உதவி எல்லாமே பண்ணும், இந்த பையன் படிச்சுட்டு இருக்கான், இந்த பொண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவன் வீட்டிலேருந்து மாமனார் வந்திருக்காரு, அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா அவர் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி சொல்லிட்டு இருக்காரு, அதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, நீங்கள் கண்டிப்பாக இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும், அதுக்கான நஷ்ட ஈடும் இவங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே என்னம்மா இது அநியாயமாக இருக்குது, கேஸ் அப்புறம் ஏம்மா கொடுக்குறீங்க, பணம் வேணால் கொடுத்துறேன்ட்டு அந்த கணக்கு பிள்ளை சொல்கிறாங்க. ஐயோ பெரிய இடத்துலேருந்தே இது வந்துச்சுட்டேன், கேஸ் பண்ணி இவனை அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி அதனால நான் இவனை கூட்டின்னு போகிறேன்ற மாதிரி கருணாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர். அப்போது ஒரு ஆட்டோக்காரர் வராரு. வந்துட்டு விமலாம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. விமலாக்கா வந்துட்டு நான் ஆட்டோ ஸ்டாண்ட் வச்சுட்டு இருக்க இடத்துல தான் வேலை செய்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிடிச்சிட்டிங்களா அந்த சுட்டவனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பிடிச்சிட்டேன் இவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் இல்லையே, அது ஒரு சின்ன பையனாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தேன் சார் அதை, ஒரு முக்கியமான சவாரி ஸ்கூல் பசங்கள்து, அதனால விட்டு வரதுக்கு போயிருந்தேன் அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு ஷாக்காகி கேட்டுட்டு இருக்க. அதான் நான் சொல்கிறேன்ல நான் தான் சுட்டேன்னு சொல்லிட்டு, ஐயோ போயா வேலையை பார்த்துட்டு சார் என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போங்க சார்னு கருணா சொல்லிடுறாரு. எல்லாருமே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் ஆனால் அதான் சொல்கிறாருல வா வான்னு சொல்லிட்டு கணக்கு பிள்ளையும் அவங்க ஃப்ரெண்டும் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அந்த ஆட்டோக்காரரை. அவரும் அப்புறம் அங்கேருந்து போயிடுறாரு. கருணாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்து வந்துட்டு அவங்க ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு விமலாவை பார்க்குறாங்க. விமலா அழுதுட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் தான்க்கா பசங்களுக்கு தைரியம் சொல்லணும், தைரியமாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன்க்கான்னு சொல்கிறாங்க. இந்த கேஸ் எல்லாம் எதுக்குமா வேணாம்மா வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க இந்த பொண்ணு பார்த்துருக்க மாப்பிள்ளை வீடு பார்த்துருக்க ஆள் வந்துட்டு வராங்க. அதை பாருங்கள் கேஸை வாபஸ் வாங்குங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு இந்து ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நீங்கள் கண்டி கேஸ் வாபஸ் வாங்கலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணத்தை நடத்தவே முடியாதுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதை கேட்டு அவங்க ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்துட்டு இந்து கிட்ட அக்கா இதெல்லாம் வேண்டாக்கா, நம்ம கேஸ் வாபஸ் வாங்கிடலாம், இதனால் வந்துட்டு அவருக்கு கல்யாணத்தை நிறுத்துறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, இதெல்லாம் வேணாக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனாலும் ஒரு பக்கம் வந்துட்டு இந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கடவுளே என்னப்பா இது, ஏழைங்களுக்கு ஒன்றுனா வந்துட்டு எந்த இதுவுமே இருக்கக்கூடாதா? இப்படி தான் வந்துட்டு பணத்தை கொடுத்தும் இது பண்ணியும் மிரட்டியும் வந்துட்டு மொத்தத்தையும் மறைச்சிடுவாங்களா? நீ வந்துட்டு வரவே மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. கரெக்டாக சுஜாதா வராங்க. சாமி கும்பிட்டு வராங்க. இவங்க தான் வந்துட்டு சுய உதவி குழுவோட தலைவி. தமிழ்நாட்டிலேயே அக்காவை தெரியாத ஆளே கிடையாது. ரெண்டு மூணு லேடிஸ் கூட வந்தவங்க சொல்கிறாங்க, என்ன விஷயம், என்ன ஆச்சு இந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரி இப்போ நம்ம கேஸ் போட்டோம்னா என்ன நடக்கும், வாய்தா வாய்தாவாக ஒரு பதினஞ்சு வருஷம் போவோம், இதனால் இவங்களுக்கு எந்த லாபமே கிடையாது, நஷ்டம் தான் ஏற்படும். அதனால் இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். அந்த பொண்ணு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே, அந்த பொண்ணு கல்யாணத்துக்கும் உதவுற மாதிரி நம்ம இப்போ ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்னென்னா இப்போ நம்ம அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிக்கலாம், கல்யாணத்துக்கும் இதுக்கும் சேர்த்தாப்புல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவன் வெளியே வந்துடுவானே, அவனுக்கு தண்டனை கிடைக்காதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம நியூஸ் மீடியாவில் சொன்னோன்னா கூட வந்துட்டு இவங்களுக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் எதுவும் கிடையாது, நான் சொல்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சரி நான் உனக்காக வந்துட்டு நீ என்ன சொன்னாலும் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இந்து அப்படியே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது.